வணக்கம். தூய்மை இந்தியா திட்டம் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தமிழ்நாடு கிராம வங்கி திருமானூர் கிளை சார்பாக பேரணி நடைபெற்றது. திருமானூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் காமராஜ், திருமானூர் கிளை மேலாளர் சரண்யா தலைமை வகித்தனர். அன்புடன் அக்னி சிறகுகள் எம்ஜிஆர் பாலாஜி முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு கிராம வங்கி தஞ்சாவூர் துணை மண்டல மேலாளர் தமிழரசன் கொடியசைத்து பேரணியை துவங்கி வைத்தார்கள். வங்கியிலிருந்து பேருந்து நிலையம் வரை நடைபெற்ற பேரணியில் மாணவர்கள், இளைஞர்கள், வங்கி ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டு தூய்மை மற்றும் சுகாதார விழிப்புணர்வு முழக்கங்களை முழக்கினார். நிகழ்ச்சியின் முடிவில் திருமானூர் அரசினர் பள்ளி வளாகத்தில் புங்கை வேம்பு மரக்கன்றுகள் நட- நடப்பட்டது. திருமானூர் கிளை துணை மேலாளர் சுந்தர் நன்றியுரை வழங்கினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
போர்டு இல்லாமல் வரான் நம்ம தம்பி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து நம்ம விழிப்புணர்வு பேரணி தூய்மை இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து மத்திய அரசால் வந்து துவங்கப்பட்டது. அதனால இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு கிராம வங்கி சார்பாக திருமானூர் மக்களுக்காக ஒரு விழிப்புணர்ச்சிக்காண்டி விழிப்புணர்வு பேரணி வந்து நம்ம இன்னைக்கு கண்டக்ட் பண்றோம். இதை துவங்கி வைத்த தமிழ்நாடு கிராம வங்கி துணை மண்டல மேலாளர் திரு தமிழரசன் சார் அவர்களையும் மற்றும் எங்களுக்கு ஆ, காலாண்டு விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை தந்த திரு ஹெட்மாஸ்டர் திரு காமராஜ் அவர்களையும் அவர்களுக்கும் வங்கியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மாணவர்களுக்கும் வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றி.
போலீஸ் வரவே இல்லை. பர்மிஷன் கேட்டாங்களா?